Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் இருக்கும் திறமையை நீ வெளியில் காட்ட முடியவில்லை. அதை எப்படி வெளியில் கொண்டு வருவது, இவர்களுக்கெல்லாம் முன்பு எப்படி நிரூபிப்பது தன்னிடம் இருக்கும் திறமையை என்று தவிக்கிறாய். ஆனால் உனக்கு சொந்தமானவர்களே உன்னை தலையில் தட்டி உனக்கு ஒன்றும் தெரியாது என்று அமர வைத்து விடுகிறார்கள். நீ ஒவ்வொரு முறையும் எழுந்தாலும் அவர்கள் பின்னே தள்ளிவிடுகிறார்கள். நீ உன்னுடைய முயற்சியில் கவனமாக தான் இருக்கிறாய். அது இந்த வாராகிக்கு தெரியும். உன்னை முயற்சிக்க வைப்பதும் இந்த வாராகிதான். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னால் எந்த முயற்சியும் பண்ண முடியவில்லை. ஏனென்றால் உன்னை தலையில் தட்டி உனக்கு ஒன்றும் தெரியாது என்ற ஒரு பதிகத்தை குத்திவிடுகிறார்கள் உன்மேல். நீ என்ன செய்ய முடியும், உன்னால் என்ன பண்ண முடியும் என்ற நிலைக்கு வரும்பொழுது நீயே தளர்ந்து விடுகிறாய். நம்முடைய திறமையையும் நம்முடைய உற்சாகத்தையும் நமக்கு தெரிந்த விஷயங்களையும் இப்படி நம்மால் நம் திறமைகளை வெளிப்படுத்த முடியவில்லையே என்று நீ ஏங்கி தவிக்கிறாய். ஆனால் அதை புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லை. உன்னால் என்ன செய்ய முடியும், உன்னால் என்ன பண்ண முடியும் என்று உன்னை ஏளனம் செய்தவர்கள்தான் அதிகம். உன்னை இந்த குடும்பத்திலிருந்து பிரித்து பார்க்கிறார்களே தவிர உன்னை சேர்த்து பார்க்கவில்லை. நீ யாரோ என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் எப்படிப்பட்ட திறமை வேண்டும் உனக்கு? அது உனக்கு புரிகிறதா? இதுவே உனக்கு ஒரு திறமைதான். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் முறையே உனக்கு திறமைதான். ஏனென்றால் நீ எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை கைவிடவில்லை. எப்படியும் நிரூபிக்க வேண்டும் என்று எழுந்திருக்கிறாய். ஆனால் தள்ளுவதுதான் விதி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உன்னால் எந்த செயலையும் ஒரு முறையாக செயல்படுத்த முடியவில்லை. அது உன் தவறல்ல, மற்றவர்கள் உன்மேல் திணிக்கும் அந்த கேவலமான ஒரு செயல்தான். நீ என்ன செய்ய முடியும்? உன்னை மற்றவர்களுக்கு முன்னால் ஒன்றுமே தெரியாது, இதற்கு என்ன தெரியும் என்று கேலி செய்கிறார்கள். ஆனால் உனக்கு எல்லாமே தெரியும். உன்னால் எல்லாமே பண்ண முடியும் என்று உனக்கு தெரியும். ஏன் இந்த வாராகிக்கு தெரியும். உன் திறமையை புதைத்து வைத்திருக்கிறாய், புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறாய், அதுவும் உனக்கு தெரிகிறது. ஆனால் உன்னால் எந்த செயலுக்குள்ளும் முழுதாக போக முடியவில்லை. நீ எப்படி சொல்வதென்றால், ஒரு கிளி கூண்டுக்குள் மாட்டி தவிக்கும். ஆனால் திறந்தவுடனே அதுக்கு எந்த பக்கம் போவதென்று தெரியாது. என் கண்ணுக்கு தெரிந்த பக்கமெல்லாம் பறக்கும். அதுபோல் இப்பொழுது உன்னை கூண்டில் அடைத்து வைப்பது போல் இருக்கிறது. அவர்களுக்கு உன் திறமை தெரிந்தால் நீ எந்த விதமாக வேண்டுமானாலும் உன்னுடைய திறமையை காட்டுவாய். இப்பொழுது உன் நிலையே சரியில்லை, கவலைப்படாதே. உனக்கான ஒரு நேரத்தை இந்த வாராகி ஒதுக்கி தருவேன். அந்த நேரமானது உனக்கு சிறிது காலத்திற்குள் வரும். அப்பொழுது உன் திறமைகள் அனைத்தையும் காட்டு. ஆனால் நீ யாருக்கும் அடிமை என்பது இல்லை. நீ அடிமை இல்லாமல் வந்து வெளியில் வந்து உன்னுடைய திறமைகளை நீ காட்டும் நேரம் வரும். அப்பொழுது இந்த வாராகி உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வாராகி உனக்கே தெரியாமல் கைத்தட்டி உன்னை அரவணைத்துக் கொள்வேன். உன் கண்ணீரை துடைத்து விடுவேன். உனக்கு வரும் ஆனந்த கண்ணீருக்கு அளவே இருக்காது. நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கான காலமும் நேரமும் மிக சிறிது காலம்தான். கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரம் வரும். நீ யார் உன்னை ஏசினார்களோ, யார் உன்னை திறமை இல்லாதவள் என்று பேசினார்களோ, யார் உன்னை கேலி செய்தார்களோ, யார் உன்னை கேவலமாக உரையாற்றினார்களோ, அவ்வளோ அத்தனை பேருக்கும் நீ ஒரே விஷயத்தின் மூலம் பதில் கொடுப்பாய். எப்படி என்றால் உன் திறமை அனைத்துமே ஒருநிலைப்படுத்தி நீ செய்ய போகும் அந்த காரியமானது மிகவும் சரியானதாக இருக்கும். அது சரியான நேரத்தில் அமையும். அந்த நேரத்திற்காக காத்திரு. உனக்கான நல்ல நேரத்தை நான் அமைத்து தருகிறேன். அது உன் வாழ்க்கையை பெரிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கையின் நிலையையே அது மாற்றிவிடும். உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தும், முழுமையாக வெளிப்படுத்தும் நேரம் வந்துவிடும். இப்படி பயந்து பயந்து நீ வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அன்று உன்னை கேலி பேச ஆள் இருக்க மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் நான் அவர்களை விலக்கி வைத்து விடுவேன். உன் திறமை அனைத்தையும் காட்டச் செய்வேன். உனக்கான நல்ல நேரத்தை ஒதுக்கி தருவேன். நீ அதற்குள் பெரிய நல்ல செயல்களை எல்லாம் செய்து முடிப்பாய். உனக்கு அதன் மூலமாக நல்ல காலம் பிறக்கும். உனக்கான வருமானமும் உனக்கான செல்வ செழிப்பும் சகல ஐஸ்வர்யமும் பெறுவாய். இந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து நீ வெளியில் வருவதற்கு அந்த தருணத்திற்காக அமைதியாக காத்திரு. உன்னை இனி யாரும் அடிமைப்படுத்த முடியாது. இந்த அடிமைத்தனம் என்பது உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. வாராகி அப்படியெல்லாம் உன்னை அடிமையாக வைத்திருக்க விடமாட்டேன். யார் உன்னை இப்படியெல்லாம் செய்தார்களோ அவர்களை தட்டி எறிந்து விடுவேன். அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் செய்து விடுவேன். அவர்கள் உனக்கு மிகவும் முக்கியமானவர்களாக இருந்தால் கூட உன்னை அந்த இடத்தில் கேலியும் ஏளனமும் செய்து உன்னை தலைக்குனிய செய்தவர்கள்தான் அவர்கள். அவர்கள் வாழ்க்கைக்கு உனக்கு தேவையில்லை என்பதனை நானே முடிவு செய்து விடுவேன். ஏனென்றால் உனக்கான உறவும் உனக்கான புதிதான வாழ்க்கையும் நல்ல முறையில் அமையும். இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ நினைத்தாயோ அந்த வாழ்க்கை எல்லாம் தூசி தூசியாக சென்று சுக்குநூறாக உடைந்து போய் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய ஒரு நல்ல முறையான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய், எது நடந்தாலும் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நமக்கு நடக்கிறது. நம் நினைப்போம், நீ நினைப்பாய் என்று நினைத்துக்கொள். ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நமக்கு இதே நடக்கிறதே, யாருமே இல்லையே, யாரும் சொல்லவில்லையே, நமக்கு மட்டும் நடக்கிறது என்று அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு நடக்கும் ஒரு செயலானது உன்னை தூக்கி விடுவதற்காக தான், உன் நிலை மாற்றுவதற்காக தான். இந்த துன்பத்தை நீ அடைந்தால் அடுத்தது வரும் ஒரு விஷயத்திற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். அப்படிதான் உன்னை உருவப்படுத்துகிறோம். ஒரு சிற்பியானவன் எப்படி கல்லை செதுக்குவானோ அதேபோல் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து உன்னை செதுக்கி ஒரு மனிதனாகவே மாற்றி உனக்கான அனைத்தையும் கொடுக்கிறேன். அதிலிருந்து நீ எந்த சூழ்நிலையிலும் விலக வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு துன்பங்களே வந்தால் கூட இது ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கிறது என்று நீ நினைத்து விட்டால் அது பெரிய பலனாக உனக்கு அமைந்துவிடும். இல்லை என்றால் நீ ஏதோ பெரிய தோல்விக்காக நடக்கிறது, இது நம் வாழ்க்கை முன்னேற்றமில்லை அப்படியெல்லாம் நீ நினைத்து ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டால் உன் நிலை மாறாமல் அப்படியே இருந்துவிடும். அதனால் இது ஏதோ நம்மளுக்கு முன்னேற்றத்திற்காக தான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு பார், உன் வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்கிறதென்று நீயே தெரிந்து கொள்வாய். நாம் துவண்டு விடவில்லை, எந்த இடத்திலும் சோர்ந்து போகவில்லை, எந்த இடத்திலும் நம்முடைய நேரத்தை வீணடிக்கவில்லை. அந்த நேரமானது பெரிய விஷயமாக உனக்கு தெரியும். உனக்கு அந்த நேரத்திற்கு அருமை தெரியும். அந்த அருமையானது புரிந்து அந்த நேரத்தை நீ சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்வாய். அந்த நேரம் மிகவும் அருமையான நேரம் என்று நீ தெரிந்த பிறகு உன்னை தூக்கிவிடுவது எனக்கு சாதாரணமாகிவிடும். நீ எங்கோ சென்று விடுவாய். பிறகு உனக்கு அடிமை வாழ்க்கை இல்லை, சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி வழிவகுத்த நேரம் அது. அந்த நேரம் உன் வாழ்க்கையே மாறும். சந்தோஷமாக இருப்பாய். மிக விரைவிலேயே உன் வாழ்க்கை வசந்தமாக ஆகும். நீ நான் சொல்வதை நிச்சயமாக நம்புவாய் என்று நினைக்கிறேன். உனக்கு நல்ல காலம் பிறக்கும். ஜெய் வாராகி.